கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறுபடியும் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஒரு புதிய நாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் தேவைகள் ஒவ்வொன்றையும் சந்திப்பார். உங்கள் ஜெபங்கள் ஒவ்வொன்றுக்கும் அவர் ஆமென்றும் ஆமேன் என்றும் பதில் கொடுக்கிறவராகவே இருக்கிறார். தொடர்ந்தும் இந்த ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். வருகிற இரண்டு ஒரு வாரங்களிலே எங்களுடைய ஆராதனை வீடியோக்களை நாங்கள் பதிவு செய்ய ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். அதற்குரிய வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அந்த ஊழியங்களுக்கு கூடாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதை மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதனுடைய ஆசீர்வாதங்களை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாளிலும் மறுபடியும் மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே இருந்து கர்த்தருடைய வார்த்தைகளை நான் பேச விரும்புகிறேன். நமக்கு தெரியும், இந்த இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே தாளந்துகளின் உவமையை குறித்து ஆண்டவர் அந்த இடத்துல எழுதி வைத்திருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையை மாற்றின, என்னுடைய வாழ்க்கையில கொஞ்சம் சிந்திக்க வைத்த ஒரு உவமைதான் இந்த தாளந்தின் உவமை. ஊழியத்துக்கு வந்த நாட்களிலே சாதாரணமாக வேலை செய்து கொண்டிருந்த நாம் இந்த தாளந்து உவமையை அறிந்ததுக்கு பின்பதாக, இதில் இருக்கிற ஒரு ரகசியத்தை கண்டதுக்கு பிறகாக எங்களுடைய ஓட்டங்களை வேகமாக ஓட ஆரம்பித்தோம். ஏனென்று சொல்லி இந்த வீடியோவினுடைய கடைசி பகுதியிலே நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு அந்த உவமை தெரியும். அந்த உவமையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவனுக்கு ஐந்து தாளந்து, ஒருவனுக்கு இரண்டு தாளந்து, ஒருவனுக்கு ஒரு தாளந்தை கொடுத்து விட்டு அவர் தூர பிரயாணமாய் கடந்து போய்விட்டாராம். தாளந்து என்கிற அந்த வார்த்தை உண்மையாகவே தமிழ் வார்த்தை அல்ல. இது உங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை உண்டு பண்ணும். அது தமிழ் வார்த்தை அல்ல, அது சிங்கள வார்த்தையும் அல்ல, அது ஒரு ஆங்கில வார்த்தையும் அல்ல, அது ஒரு கிரேக்க வார்த்தையும் அல்ல, அது ஒரு எபிரேய மொழி. உங்களுக்கு சிலருக்கு நீங்கள் அறிந்திருப்பீர்கள், டிரான்ஸ்லேட் பண்ணும்போது, அதாவது மொழிபெயர்ப்பு பண்ணும்போது சிலதை அர்த்த பெயர்ப்பு செய்வார்கள், அர்த்தமாக கொண்டு மொழிபெயர்ப்பார்கள். சில மொழிபெயர்ப்புகள் ஒலி அடிப்படையிலே மொழிபெயர்ப்பார்கள். ஒலி அடிப்படையிலே மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு மொழிபெயர்ப்பு தான் இந்த தாளந்து என்கிற இந்த மொழிபெயர்ப்பு. அதாவது ஆங்கிலத்திலே டேலண்ட், தமிழிலே தாளந்து, சிங்களத்திலே தலந்த என்று சொல்லி சொல்லுவார்கள். அப்படி பார்க்கும்போது ஒலியின் அடிப்படையிலே அவைகள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு இன்னொரு உதாரணம் சொல்ல போனால், நாங்கள் சொல்லுகிற ஞானஸ்நானம், ஞானஸ்நானம் இந்த ஞானஸ்நானத்தை ஆங்கிலத்திலே பேப்டிசம் என்று சொல்லி சொல்லுவார்கள். ஆனால் கிரேக்க மொழியிலே அதை பேப்டைசோ என்று சொல்லி சொல்லுவார்கள். இந்த பேப்டைசோ என்கிற இந்த பதம் ஒலியின் அடிப்படையிலே ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்படும் போது அது பேப்டிசம் என்று வருகிறது. அர்த்தம் வேறாக இருந்தாலும் அதனுடைய அர்த்தங்கள் மாறுபட்டதாய் இருந்தாலும் அவர்கள் அர்த்தங்களை பார்க்கவில்லை, ஒலி அடிப்படையிலே அதை அவர்கள் மொழிபெயர்ப்பு செய்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். சரி, அது ஒரு பக்கம். அதை பற்றி பேசினால் நாங்கள் இன்னும் பேசிக்கொண்டிருக்கலாம். அப்பொழுது நாங்கள் பார்ப்போமானால், இந்த தாளந்து என்கிற அந்த சொல்லானது அது தமிழுக்குரிய சொல்லுமல்ல, ஆங்கிலத்துக்குரிய சொல்லுமல்ல, அது எபிரேயத்துக்குரிய ஒரு சொல். அது ஒலி அடிப்படையிலே மொழிபெயர்க்கப்பட்டு எமது வேதாகமத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஐந்து தாளந்தை, ரெண்டு தாளந்தை, ஒரு தாளந்தை பிரித்து கொடுத்த ஆண்டவர் அந்த எஜமான் தூர தேசத்துக்கு போய் மறுபடியும் கணக்கு கேட்க வருகிறார். கணக்கு கேட்க வரும்போது ஐந்து தாளந்தை வைத்திருக்கிறவன் மேலும் ஒரு ஐந்து தாளந்து, மேலும் ஒரு மொத்தம் பத்து தாளந்தை கொடுக்கிறான். இரண்டு தாளந்து வைத்திருந்தவனும் அப்படியே அதை பெருக்குகிறான். ஆனால் ஒரு தாளந்தை வைத்திருந்தவன் மாத்திரம் அதை புதைத்து வைக்கிறான் வேதத்தில் நாங்கள் பார்க்கிறோம். இப்பொழுது கணக்கு கேட்கும்போது ஐந்து தாளந்து உள்ளவன் பத்து தாளந்தை கொடுக்கிறான், இரண்டு தாளந்துள்ளவன் மேலும் இரண்டு தாளந்து நாலு தாளந்தை கொடுக்கிறான். ஒரு தாளந்துள்ளவன் மட்டும் ஒரு சாக்கு போக்கை சொல்லுகிறான். ஆண்டவரே, நீர் எப்படிப்பட்ட கடின இருதயமுள்ள எஜமான் என்கிறதை நான் அறிந்திருக்கிறேன், அதனாலே நான் புதைத்து வைத்தேன் என்கிறார். உடனே ஆண்டவர் என்ன செய்கிறார்? அந்த ஒரு தாளந்து உள்ளவனிடத்தில் இருந்து அதை வாங்கி பத்து தாளந்து கொடுத்தானே அவனிடத்திலே ஆண்டவர் அதை பொறுப்பு கொடுத்து ஒரு வசனம் சொல்லுகிறார். சோம்பேறியும் பொல்லாதவனுமான ஊழியக்காரனே. இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை இந்த சோம்பேறித்தனம். ஆண்டவர் அதை ஸ்பெசிஃபிக்காக காட்டுறார். ஸ்பெசிஃபிக்காக காட்டுறது மட்டுமில்லை, ஆண்டவர் அந்த சோம்பேறித்தனத்தை கடிந்து கொள்ளுகிறார். என்ன சோம்பேறித்தனம்? நீயும் வேலை செய்யல, அதே நேரம் அதை வட்டிக்காரர்கள்ட்ட கொடுத்திருந்தா மற்றவனாவது பிரயோஜனப்பட்டிருப்பான். அதாவது நீங்களும் வேலை செய்யல, அதை வேலை செய்கிறவன்ட கையிலையும் நீங்க கொடுக்கல. ஆண்டவர் சொல்றார், நீ வட்டிக்காரனத்துல கொடுத்திருக்கலாமே, நான் எப்படிப்பட்டவன் நீ அறிந்திருக்கிறாதானே, நான் அதை வந்து வட்டியோட வாங்கியிருப்பேன் தானே. நல்லா கவனிங்க, ஆண்டவர் சோம்பரியையும் பொல்லாதவனையும் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்கிறதற்கு அனுமதிக்கிறது இல்லை என்கிறதை இந்த உவமை தெளிவாய் சொல்லுகிறது. இன்னொரு பக்கம், இந்த ஒன்றை வாங்கி யாரிடத்திலே ஆண்டவர் கொடுக்கிறார் தெரியுமா? ஐந்தை பெருக்கினானே அவனிடத்திலே கொடுக்கிறார். அவனிடத்திலே கொடுக்கிறார். ஏன் கொடுக்கிறார் என்றால், அந்த ஐந்து வைத்திருந்தவன் காண்பித்து விட்டான், நான் அந்த தாளந்தை பொறுப்பாய் பாதுகாத்தேன், அந்த தாளத்தை நான் பொறுப்பாய் ஹேண்டில் பண்ணினேன், அந்த தாளந்தை நான் அக்கறையாய் நான் அதை பெருக்கினேன், எனக்கு கொடுத்த வேலையை நான் சரியாய் செய்தேன். ஆனால் இந்த ஒரு தாளந்துள்ளவன் என்னத்தை காண்பித்தான் தெரியுமா? தனக்கு கொடுத்த பொறுப்பையும் வேலையையும் அவனுடைய சோம்பரித்தனத்தினாலே அலட்சியம் பண்ணினான். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மளோடு பேசட்டும். தாளந்தே இல்லை என்கிற நம்மளிடத்திலே தேவன் மறைவாய் சில தாளந்துகளை வைத்திருக்கிறார். அதை நீங்களும் நானும் அறியாமல் இருந்தோம். இன்றைக்கு பாருங்க, சில ஊழியர்கள் விசுவாசிகள் இடத்துல வந்து சொல்லுவாங்க, பிரதர் என்னோட நீங்கள் வாரீங்களா, நம்ம ஒரு வீடை சந்திச்சுட்டு வருவோம், என்னோட வாரீங்களா, இந்த வேலையை செய்துட்டு வருவோம், என்னோட நீங்கள் பைக்கில் வந்தால் மட்டும் போதும் பிரதர், நம்ம ஒரு இடத்த போயிட்டு வருவோம். சில ஊழியர்கள் அப்படி பேசுகிறதை நான் கேட்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்திருக்கிறேன், நீங்களும் அனுபவித்திருப்பீர்கள். ஏன் தெரியுமா? இந்த சபையில் எத்தனையோ பேர் இருக்கத்தக்கதா உங்களை ஏன் கூப்பிடுறாங்க தெரியுமா? உங்களுடைய ஆவியும் அந்த ஊழியக்காரனுடைய ஆவியும் ஒத்து போகிறது. நல்லா கவனிங்க, உங்களுக்குள்ள இருக்கிற தாளந்து அதுதான். உங்களுடைய ஊழியக்காரனோட ஒத்து போகிற அந்த ஆவி, அந்த தாளந்தை கூட சில நேரம் நாங்கள் காணாம, அடையாளம் காணாம புதைத்து வைக்கிறோம். நாங்கள் என்ன சொல்கிறோம்? பாஸ்டர் சந்தர்ப்பத்துக்கு மட்டும், போதகர் சந்தர்ப்பத்துக்கு மட்டும் எங்களை பயன்படுத்திட்டு விட்டுறார். இல்லை, அது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தாளந்தை உங்களுடைய ஊழியக்காரர்கள் அறிந்து, சில வேளை அறியாமல் அதை தேவனுக்கென்று பயன்படுத்தும்படிக்கான வாசல்களை உண்டு பண்ணுகிறார்கள். ஆனால் நாங்களோ அதை புதைத்து வைக்கிறோம், அதை புதைத்து வைக்கிறோம். அதான் சொன்னார் ஆண்டவர், ஒன்னு நீ பயன்படுத்தி, இல்லை வட்டிக்காரர்களிடத்துல கொடுத்து விடு. ஒன்று அந்த தாளந்தை நீங்கள் யூஸ் பண்ணுங்க, இல்லை யூஸ் பண்ணுறவங்களோட பாஸ்டருக்கு அதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய உங்களை வச்சு யூஸ் பண்ணுற அந்த ஊழியக்காரனுக்கு அதை ஷேர் பண்ணுங்க. தேவன் அதை பெருக பண்ணுவார், தேவன் அதை பார்க்கிறார். சோம்பரி என்கிற பேரை வாங்கிறாதீங்க, பொல்லாதவன் என்ற பேரை வாங்கிறாதீங்க. இந்த காலை வேளை தேவன் உங்களோட பேசட்டும். இப்படிப்பட்ட மனநிலையில இருந்தால், இப்படிப்பட்ட சிந்தனையில நீங்கள் இருந்தால், இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட பேசுகிறார். உங்களுடைய ஊழியம் அதுதான். நீங்க நினைக்கலாம், சாதாரணமாக எங்கட பாஸ்டருக்கு பின்னால நான் மோட்டார் பைக்கில் ஏறி இருந்துட்டு போறேன், வாகனத்தில் ஏறிட்டு போறேன், இதுல என்ன இருக்கு? இல்லை, உங்களுடைய ஆவியும் உங்களுடைய ஊழியக்காரனுடைய ஆவியும் ஒருமனப்படுகிறதுனாலே அந்த இடத்துல பெரிய காரியங்களை செய்யும்படிக்காய் தேவன் திட்டமிடுகிறார். தேவன் திட்டமிடுகிறார். இன்னொரு பக்கம் நீங்க நினைக்கலாம், எனக்கு ஊழிய அழைப்பு இல்லை, என்னால் பெரிதாக ஒன்றும் செய்ய முடியாது, என்னிடத்துல இருக்கிற இந்த கொஞ்சம் பணம் தான், எனக்கிட்ட இருக்கிறது இந்த வாகனம் மட்டும்தான், எனக்கிட்ட இந்த இருக்கிற இந்த வாத்திய கருவி மட்டும்தான், இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மட்டும்தான், என்கிட்ட இருக்கிறது இவ்வளவுதான். ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், உங்களிடத்தில் இருக்கிறது தான் அந்த ஒரு தாளந்து. ஒன்று, அதை நீங்கள் பயன்படுத்துங்கள், இல்லை பயன்படுத்துகிறவர்களிடத்திலே அதை கொடுத்து விடுங்கள். உங்களிடத்துல ஒரு வாகனம் இருக்கு, என்னால் ஊழியம் செய்ய முடியலை, ஊழியத்துக்கு போக முடியலை, ஊழியம் செய்கிறவர் இடத்துல கூப்பிட்டு சொல்லுங்க, பிரதர் அந்த வாகனம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நீங்கள் என்ன செய்யுங்க, அதை ஊழியத்துக்கு கொண்டு போங்க.
கர்த்தருக்கு சித்தமான நானும் உங்களோட ஊழியத்துக்கு வருகிறேன். அப்படி செய்து பாருங்க, கர்த்தர் உங்களுடைய தாலந்தை பெருக பண்ணுவார், பெருக பண்ணுவார். இதை கண்ட பிறகு நான் சும்மா இருக்க விரும்பலை. இதை பார்த்த பிறகு நான் சும்மா, இது என் சொந்த வாழ்க்கையில் நடந்ததை நான் சொல்கிறேன். நான் சும்மா இருக்கேன், என்னோட என்ன இருக்கிறதுன்றதை தேட ஆரம்பித்தேன். எனக்குள்ளே தேவன் எதை வைத்திருக்கிறார் என்கிறதை ஆராய ஆரம்பித்தேன். தேவன் காண்பிக்க ஆரம்பித்தார். அதை பயன்படுத்த ஆரம்பித்தேன். அதை பெருக்க ஆரம்பித்தேன். அதை எப்படி பெருக்கலாம் என்று யோசிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவர் பயன்படுத்த ஆரம்பித்தார். எனக்கு பிரியமானவர்கள், இந்த காலை வேளையிலும் தேவன் உங்களோடு பேசட்டும், ஆவியானவர் உங்களோடு இடைப்படட்டும். உங்களுக்குள்ளே இருக்கிற தாளந்து என்ன? அதை புதைத்து வைத்து விடாதீர்கள். அதை சும்மா அப்படியே விட்டு விடாதீங்க. ஆண்டவர் வரும்போது நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் கேட்கும்போது நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் நம்மிடத்திலே கணக்கு கேட்கும்போது நாங்கள் சாட்டுப்போக்கு சொல்லுகிறவர்களாய் இருந்து விடக்கூடாது. ஏனண்டா சாட்டி சொல்கிறவங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், சோம்பரியும் பொல்லாதவனுமான ஊழியக்காரனே. அந்த பேரை நம்ம வாங்கிடக்கூடாது. எஜமானுடைய சந்தோஷத்துக்குள்ளே சோம்பரியும் பொல்லாதவனும் நுழையவே முடியாது, நுழையவே முடியாது. அதான் நான் சொன்னேன், கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே இந்த சோம்பரித்தனம் தான். எல்லாம் கர்த்தர் செய்வார், கர்த்தர் செய்வார், கர்த்தர் செய்வார், கர்த்தர் செய்வார்னு நம்ம சும்மா இருந்துடுறது. கர்த்தர் செய்வார் இல்லைன்னு சொல்லல. மனிதனாலே கூடாதது தேவனாலே கூடும். நீங்களும் ஆண்டவரும் சேர்ந்து தான் இந்த ஊழியத்தை செய்யணும். ஆண்டவருக்கு ஒரு பாத்திரம் தேவை, ஆண்டவருக்கு ஒரு உபகரணம் தேவை. அது நீங்களும் நானும் தான். நீங்களும் நானும் பாவிக்கப்படாத பாத்திரமா இருந்துட்டோம்டா அந்த பாத்திரம் பழுதாகிரும், உடைஞ்சிரும், பெருமதி இழந்து போயிடும். பாவிக்கப்படுகிற பாத்திரமா இருந்தால் பாவிக்க பாவிக்க அந்த பாத்திரம் பெருமதியாகவே மாறிக்கொண்டு. எனக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த ஒரு தாளந்து என்ன என்கிறதை கண்டுபிடிங்க. இன்றைக்கு ஊழியக்காரன் உங்களை வந்து கூப்பிட்டா இல்லைன்னு நீ சொல்லாதீங்க. உங்களோட தாளந்தை பெருக்குங்க, உங்களோட தாளந்தை பெருக்குங்க, உங்களோட தாளந்தை கர்த்தருக்காக இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஒரு வட்டிக்காரர் இடத்துல கொடுங்க. வட்டிக்காரர் மீன்ஸ் இன்னொரு ஊழியக்காரருக்கு கொடுங்க, இன்னொரு ஊழியத்தை தாங்குங்க. உங்களோட சரீரத்தால், உங்களோட பொருளால், உங்களோட பேச்சால், உங்களுடைய அரவணைப்பால், உங்களுடைய கவனிப்பால் தாங்குங்க. அதை கண்டுபிடிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்தும் கர்த்தருக்குள்ளே காத்திருங்கள். கர்த்தருக்காக வேலை செய்யுங்கள். உங்கள் தாளந்துகளை கண்டுபிடியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.